என் தம்பிக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு மனைவியா வரணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்ப்பா. அதுக்கு வாய்ப்பு இருந்தா.
இல்லண்ண, அது செட் ஆகாது. எனக்கு சோழன் மேல அப்படி ஒரு ஈர்ப்பே இல்லை. ஒரு நாள் கூட நான் அவரை அப்படி நினைச்சதும் கூட இல்லை. சோழனுக்கும் அப்படிதான், என் மேல பெரிய ஈர்ப்பெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லப்பா, அவன்.
அண்ணா, நான் பேசிடுறேண்ண. எனக்கு எப்படி இது கட்டாய கல்யாணமோ அவருக்குமே இது கட்டாய கல்யாணம் தான். எனக்கு உதவி பண்ணதான் அவர் இந்த கல்யாணமே பண்ணிக்கிட்டாரு. அதுல இருந்து அவரை வெளில கொண்டு வர வேணாமா?
இல்ல நிலா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
அண்ணன் ப்ளீஸ்ண்ண, ப்ளீஸ் இந்த விஷயத்துல என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நீங்க என்னைக்குமே என்ன ஃபோர்ஸ் பண்ணதே இல்லை. அது இந்த விஷயத்துலயும் எதுவும் சொல்லாதீங்க. சோழனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா. அது நான் விலகுனா தானே நடக்கும்.
நிலா.
அண்ணா, என்னை நம்புங்கண்ண, நான் தான் சொல்றேன்ல.
போலாமாங்க?
ஆ அண்ணா, இந்த கேஸ் சீக்கிரமா முடியணும்னு வேண்டிக்கோங்கண்ணா. கடவுளே, எனக்கு சீக்கிரம் டிவோர்ஸ் கிடைச்சிடணும். இந்த பிரச்சனையில இருந்து நான் சீக்கிரம் வெளில வரணும்.
கடவுளே, இந்த பிள்ளைங்களுக்கு டிவோர்ஸ் மட்டும் கிடைச்சிடவே கூடாது. சீக்கிரமே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
போலாமாங்க?
ம்.
அண்ணா, நான் வரேண்ணே.
ஆ சரிப்பா.
வாங்க.
நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ம்.
சுரேஷ், நிலா சோழன், இதான் நம்ம கிளைண்ட்ஸோட நேம்.
Ma'am. Ah ah ma'am.
கேஸ் எந்த நம்பர்ல இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிட்டு வா.
Okay ma'am, sure ma'am.
And நீங்க ரெண்டு பேரும் இந்த அஃபிடவிட்ல சைன் பண்ணணும்.
ஆ ஓகே
ம்.
சைன் பண்ணிடுங்க.
மேம்.
இந்த இடத்துல சைன் போடுமா?
ம்.
அ. அ.
சைன் பண்ணிடுங்க.
ஏங்க சைன் பண்ணுங்க.
அ. அ.
ஆ ஓகே.
ம்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம கேஸ் எத்தனாவது கேஸா போட்டிருக்காங்க?
Ah first case ma'am.
Okay, first கேஸா தான் நம்ம கேஸை போட்டிருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கூப்பிடுவாங்க.
ம்.
அவங்க கூப்பிடுறத லிசன் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி வந்துருங்க. So Suresh, take care of them.
Yes ma'am.
Okay, yeah.
Ah okay ma'am. Ah
Sir, என்னன்னு கூப்பிடுவாங்க?
உங்கள் கேஸ் நம்பர் சொல்லி உங்கள் ரெண்டு பேர் பேரையும் கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நிற்கணும். உங்கள் கேஸ் நம்பர் 6321 நிலா சோழன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது நீங்கள் வந்துடுங்க. மற்றதெல்லாம் மேம் பார்த்துக்குவாங்க.
ஓகே.
Ah okay ma'am.
ஏங்க, என்னங்க? ஏதோ மீன் மார்க்கெட்ல மீன் வாங்க அந்த மாதிரி இவ்ளோ கூட்டம் நிக்குது.
அதாங்க எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏங்க, இத்தனை பேரும் டிவோர்ஸ் வாங்க தான் வந்திருக்காங்களா?
ம். ஏங்க குடும்ப நீதிமன்றம் தானே போட்டிருந்தது, அப்ப அப்படிதான் இருக்கும்.
ஓ.
ஏங்க நம்ம கொஞ்சம் முன்னாடி போய் நிக்கலாமா?
ஆ? எது, இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி முன்னாடி போய் நிக்கலாம்னு சொல்றீங்களா?
ஃபர்ஸ்ட் கேஸே நாம தான் இல்ல, அதான் நம்ம இப்போவே போய் நிக்கலாமான்னு யோசிச்சேங்க.
ஏங்க, இன்னும் ஜட்ஜே உள்ள வரலங்க. கொஞ்சம் டைம் போகட்டும். ஜட்ஜு வந்த அப்புறமா நம்ம முன்னாடி போய் நிக்கலாங்க. ஆ? ஏங்க, உக்காரீங்களா பெஞ்சில்?
ஆ அதெல்லாம் வேணாங்க.
தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வரவா?
ம் சரி.
ஆ, ஆ, இங்கே இருங்க. இந்தாங்க.
Thank you.
எல்லா பேப்பர்ஸும்
ம்.
இந்தாங்க.
எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேல்ல?
ம்.
Ah check பண்ணிட்டேன் மேம்.
ஜட்ஜ் வந்துட்டாங்க.
Sit down.
எங்க ஜட்ஜி வந்துட்டாங்கல்ல, நம்ம முன்னாடி போய் நிக்கலாமா?
ஆ?
ம்,
ம்.
அப்பதான் அவங்க கூப்பிட்டா கேக்கும்.
ம்.
Excuse me.
ம். ஏங்க, இன்னைக்கு கோர்ட் லீவுன்னு சொல்லி அனுப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஜட்ஜி வந்து உட்காந்துருக்காங்க.
ஆ?
இதுக்கப்புறம் போய் கோர்ட் லீவுன்னு யாராவது சொல்லுவாங்களாங்க? கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
Case number OP 6321, Cholan Nila, procedure divorce.
வாங்க
நிலா யாரு?
மேம், நான் தான் மேம்.
சோழன்.
நான் தான் மேடம்.
டிவோர்ஸா?
ஆமான்னு சொல்லுங்க.
ஆ?
ஆமாம் மேம்.
கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது?
4 months ma'am.
அதுக்குள்ள டிவோர்ஸா? லவ் மேரேஜா?
ஆமாம் மேடம். ஆ?
டைவர்ஸ்க்கு என்ன காரணம்?
Mutual consent ma'am.
அதான் பேப்பர்லயே இருக்கே. டிவோர்ஸ்க்கு என்ன காரணம்?
பிடிக்கல மேம்.
ஆ?
ஆ. ம்.